முருகாச்சரணம். கந்தர் அந்தாதி பாடல் முப்பத்தி ஆறு, செச்சைய வாவி கல் அயில் அப்படின்னு ஆரம்பிக்கிற பாடல். இந்த பாடலில் செச்சைய வாவி என்கிற பதத்தை நான்கு விதமாக பிரித்து பயன்படுத்தியிருக்கிறார். இந்த பாடலில் அருணகிரிநாதர் சொல்கிறார், முருகா நீ வா, உன்னுடைய பாதத்தை எனக்கு அருள், நின் தாள் அணுக சே, உன் பாதத்தை நான் பெறும்படியாக எனக்கு உதவி செய். இந்த ஐம்புலன்களின் ஆசையிலிருந்து விடுபட்டு பெரும் செல்வத்தை சேர்க்க வேண்டும் என்கிற எண்ணத்திலிருந்து விடுபட்டு உன் பாத மலர்களையே நினைக்கும்படியான அருளை நீ எனக்கு தர வேண்டும் அப்படின்னு இந்த பாடலில் கேட்கிறார். பாடல் பாடலோட சொற்பிரிவு இரண்டையும் பார்ப்போம். செச்சைய வாவி கலையில் வல்வாயிழை சேட நிற்க செச்சைய வாவி பருகுஞ்சிகாவல செங்கை வெந்தி செச்சைய வாவி விடுகெனும் செல்வ நின்றாள் அணுக செச்சைய வாவின் உயிர் வாழ்வி நியல் அஞ்சீர்ப்பினமே. இந்த பாடலோட சொற்பிரிவை பார்த்தா செச்சைய வாவு இகல் அயில் வல் வாயிடை சேடன் நிற்க சே செய்ய ஆவி பருகும் சிகாவல செம் கை வெம் தீ செச்சைய வாவி விடுக எனும் செல்வ நின் தாள் அணுக சே சை அவாவின் உயிர் வாழ்வு இனி அலம் சீர்ப்பினுமே. பாடலின் பதங்களுக்கு அர்த்தம் பார்த்தோன்னா, முதல் வரியில செச்சைய வாவு இகல் அயில் வல் வாயிடை சேடன் நிற்க. செச்சைய செச்சைனாலே வெட்சி பூ, செச்சையன வெட்சி மாலை அணிந்த முருகப்பெருமானே. வாவு இகல் அயில், அயில்னா கூர்மையான, இகல்னா பகமை கொண்ட, வல் வலிமையான, வாயிடை வாய்க்குள் சேடன் நிற்க. சேடன்னா இந்த இடத்துல பாம்பு. பொதுவாக சேடன்னா ஆதிசேஷன் சொல்லுவோம், இந்த இடத்துல பாம்பு. வாவு அப்படின்னா தாவி பாய்கின்ற அப்படின்னு அர்த்தம். செச்சை மாலை அணிந்த முருகா தாவி பாய்கின்ற இகல் அயில் வல் வாயிடை சேடன் நிற்க. சேடன்கிட்ட இகல், பாம்புகளிடம் பகைமை கொண்டு கூர்மையான வலிமையான வாயில் அந்த பாம்பு இருக்கு இருக்கும்போது சே செய்ய மலையின் கண் ஆவி பருகும் சிகாவல. சிகாவல அப்படின்னா சிகண்டி முருக முருகன் இருக்கும் வாகனம் மயில். சிகாவலனா மயில் மேல் இருக்கும் முருகனே. இந்த முதல் ரெண்டு வரிகளும் அந்த மயிலை வந்து வர்ணிக்கிறது. வேகமாக தாவி போகின்ற பாம்பை பாம்புகளிடம் பகைமை கொண்டதும் அந்த பாம்பை வாயில் வைத்திருப்பதும் சிவ சே செய்ய செய்யனா இந்த இடத்துல மலை, மலையின் சிவந்த மலையில் ஆவி பருகும் அந்த பாம்பின் உயிரை உண்ணுகின்ற மயில், அந்த மயில் மீது இருக்கும் முருகப்பெருமானே. வாவு இகல் அயில்வல் வாயிடை சேடன் நிற்க செய்ய சே ஆவி பருகும் சிகாவல. அந்த பாம்பு, மயில்களுக்கு பாம்பு பகை, பாம்பு தாவி பாய்கின்ற குணமுடையவை. அந்த பாம்பை தன்னுடைய கூர்மையான பற்களால், வலிமையான பற்களால் வாயில் வைத்து கொண்டு அந்த பாம்பை உண்ணுகின்ற, மலைகளில் அமர்ந்து உண்ணுகின்ற மயிலின் மயிலையே வாகனமாக கொண்ட முருகப்பெருமானே. செம் கை வெம் தீ செச்சைய வாவி விடுக எனும் செல்வ. செம் கை, செம் கைனா சிவந்த கைகள், வெம் தீ இந்த வெப்பமான தீப்பொறியை கையில் ஏந்தி கொண்டு, செச்சைய, செச்சைனா இந்த இடத்துல ஆட்டு வாகனத்தை உடைய அக்னி தேவன், வாவி விடுக கொண்டு குளத்தில் விடுக என்று சொன்ன. அதாவது பரமசிவன் கண்ணிலிருந்து தோன்றின அந்த ஆறு பொறிகளையும் அக்னி பகவான் கையில் ஏந்தி சரவண பொய்கையில் கொண்டு விட்டான். அதைத்தான் இந்த வரிகளில் சொல்கிறார். செம்கை சிவந்த கரத்தில் வெம்தீ, இந்த வெப்பமான தீயை ஏந்தி கொண்டு பரமசிவன் கூறியபடி ஆட்டு வாகனத்தை உடைய அந்த அக்னி தெய்வமானது செச்சையன் வாவி விடுக அந்த சரவண பொய்கையில் கொண்டு சேர்ப்பித்த சேர்ப்பித்ததனால் எனும் செல்வ, அதனால் அங்கு தோன்றிய அங்கு உற்பவித்த செல்வ குழந்தையே முருகப்பெருமானே. நின் தாள் அணுக சே, நான் உன் பாதங்களை அணுகும்படியாக நீ அருள் புரிவாயாக. சை அவாவின் உயிர் வாழ்வு இனி அலம் சீர்ப்பினும். சை, சைனாக்க ச இது வேண்டாம் அப்படின்னு இகழ்ச்சியாக சொல்கிறோம் இல்லையா, அந்த இகழ்ச்சிக்கு இடமான அவாவின் உயிர் வாழ்வு, ஐம்புலங்களுடன் சேர்ந்த ஆசை பெருகி இருக்கின்ற இந்த வாழ்வு சீர்ப்பினும் எவ்வளவு செல்வம் சிறந்து ஓங்கி இருந்தாலும் இனி அலம், இனிமேல் வேண்டாம். அலம்ங்கிறது ஆக்சுவலாக சமஸ்கிருத வார்த்தை, அதை அப்படியே தமிழில் பயன்படுத்துகிறார். அலம் அப்படின்னாக்க வேண்டவே வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். அவாவின் ஐம்புலங்களின் காரணமாக ஆசைகளுடன் சேர்ந்து காமத்தை பெருக்குகின்ற இந்த வாழ்க்கை எவ்வளவு செல்வமான வாழ்க்கையாக இருந்தாலும் எனக்கு வேண்டாம். நீ என்னை உன்னுடைய தாள்களை பற்றி கொள்ளும்படி, உன்னுடைய பாதங்களை பற்றி கொள்ளும்படி அருள் புரிவாயாக அப்படின்னு இந்த பாடலில் கேட்குறார். முருகாச்சரணம்.